என் தங்க பிள்ளையே, இன்று உனக்கு சொல்லப் போகிறேன் ஒரு ரகசியத்தை. அது ஒரு சிறிய பழக்கம், ஆனால் அதில் அடங்கியுள்ள ஆற்றல் அளவிட முடியாதது. அந்த ஒரு பழக்கத்தை நீ தினமும் காலை செய்யத் தொடங்கினால், வராகி அம்மனின் அருள் உன் வாழ்க்கையில் ஒரு அலைபோல் வந்து பரவத் தொடங்கும். அதற்கு பெயர் புனித நன்றி சிந்தனை. என் பிள்ளையே, ஒவ்வொரு காலை எழுந்தவுடனே நீ கண்களை திறப்பதற்கு முன் ஒரு கணம் உன் இதயத்தை தொடு. அந்த நொடியிலேயே சொல்லு, அம்மனே, இன்னொரு நாளையும் எனக்கு தந்ததற்கு நன்றி. இந்த ஒரு வார்த்தை தான் அம்மனை உன் இதயத்தில் அழைக்கும் மந்திரம். தேவியின் அருள் நிறைந்த நாளின் கதவை திறக்கும் முதல் சாவி இதுதான். நீ நினைத்து பாரு தங்கமே, நம் வாழ்க்கையில் எத்தனை பேருக்கு இன்னொரு நாள் கிடைக்கவில்லை. ஆனால் உனக்கு அவள் அனுமதித்திருக்கிறாள், இன்னும் சுவாசிக்க, இன்னும் சிந்திக்க, இன்னும் செய்ய, இன்னும் கனவு காண. அதனால் நீ உயிரோடு இருப்பது ஒரு அருள். அந்த உணர்வை ஒவ்வொரு நாளும் காலை உணர்ந்தால் உன் வாழ்க்கையின் ஆற்றல் திசை மாறிவிடும். வராகி அம்மன் ஒரு சக்தி. அவள் நீதியையும் சக்தியையும் துணிச்சலையும் பிரதிபலிக்கிறாள். அவள் உன் வாழ்க்கையில் நுழைய வேண்டுமானால் உன் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். அது சுத்தமாகும் வழி நன்றி சொல்லும் பழக்கம். நன்றி சொல்லும் மனம் தன்னிச்சையாக தேவிய ஆற்றலை ஈர்க்கும். காலை எழுந்தவுடனே நீ வெளியில் இருக்கும் ஒளியை பார்க்கும் முன் உன் உள்ளத்தின் ஒளியை பாரு. சொல்லு, அம்மனே, இன்று எனது மனம் உன் ஒளியில் தழைக்கட்டும். அதன் பிறகு உன் கைகளை உன் கண்களில் வைத்துக்கொண்டு, இந்த கைகள் உன் ஆசீர்வாதத்தால் செயல்படட்டும், இந்த கண்கள் உன் ஒளியை பாரட்டும் என்று சொல்லு. இதுதான் புனித ஆரம்பம். என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ அதிக சோர்வாக எழுந்திருக்கலாம், மனம் அமைதியாக இல்லாமல் இருக்கலாம். அப்போது கூட நன்றி அம்மனே என்று சொல்லும் அந்த ஒரு வார்த்தை உன் உள்ளத்தில் ஒளியை உருவாக்கும். அது ஒரு மந்திரம் போல உன் சோர்வை கரைக்கும். வராகி அம்மன் அந்த நன்றி ஒலிக்கே செவிசாய்ப்பாள், ஏனெனில் நன்றி சொல்லும் மனமே அவளுக்கு மிக பிடித்தமானது. அதன் பிறகு நீ புனித நீரை எடுத்து உன் நெற்றியில் தடவிக்கொள். உன் இதயத்தில் அவளது திருநாமத்தை உச்சரிக்கலாம். ஓம் வராகியை நமஹ. 3 முறை சொல்லு. அதன்பின் உன் மூச்சை கவனித்துக் கொள். ஒவ்வொரு மூச்சிலும் சொல்லு, அம்மனே, உன் ஆற்றல் எனக்குள் ஓடட்டும். இந்த சிறிய தியானம் உன் உடல், மனம், ஆன்மா அனைத்தையும் ஒழுங்குபடுத்தும். என் தங்கமே, இந்த பழக்கத்தை நீ 10 நாளும் தொடர்ந்தால் உன் மனம் மெதுவாக மாற்றம் காணும். சினம் குறையும், பயம் மறையும், பதட்டம் குறையும். அதற்கு பதிலாக அமைதி, நம்பிக்கை, தெளிவு, மகிழ்ச்சி வரத் தொடங்கும். ஏனெனில் வராகி அம்மன் உன் மனத்திலே தங்கத் தொடங்குவாள். அவளது ஆற்றல் ஒரு தாயின் ஆற்றல். நீ அவளிடம் ஒரு குழந்தையாக நன்றி சொல்லும் போது அவள் உன்னை தன் மடியில் சேர்த்து கொள்வாள்.
உன் துன்பங்களை அவள் காற்றில் கரைத்து விடுவாள். ஆனால் நம்பிக்கை அவசியம். நீ சொல்வதை உண்மையோடு சொல்ல வேண்டும். வெறும் வார்த்தை அல்ல, இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் உணர்வாக இருக்க வேண்டும். பின்னர், என் பிள்ளையே, நீ எழுந்தவுடன் உன் வீட்டின் வாசலிலே ஒரு சிறிய தீபம் ஏற்றிக்கொள். அந்த தீபம் உன் வாழ்வின் ஒளி. அதில் சொல்லு, வராகி அம்மனே, இந்த ஒளி உன் அருளின் சின்னம், இது என் குடும்பத்தையும் என் எண்ணங்களையும் ஒளியால் நிரப்பட்டும். அந்த தீபத்தின் வெளிச்சத்தில் உன் முகத்தை பார்த்து ஒரு புன்னகை செய். அது உன் ஆன்மாவுக்கு கிடைக்கும் முதல் ஆசீர்வாதம். நீ புன்னகையுடன் நாளை தொடங்கினால் அம்மனும் உன் பக்கம் புன்னகையுடன் இருப்பாள். உன் நாளின் எத்தனை சவால்கள் வந்தாலும் அந்த புன்னகை உன்னை காப்பாற்றும். ஏனெனில் அந்த புன்னகையில் அவளது ஆற்றல் ஒளிந்திருக்கிறது. அம்மன் உன்னிடம் சொல்லுகிறாள், பிள்ளையே, ஒவ்வொரு காலை நீ நன்றி சொல்லும்போது நான் உன் பக்கத்தில் நின்றிருக்கிறேன். நீ தீபம் ஏற்றும் போது நான் உன் வாழ்க்கையில் ஒளி ஏற்றுகிறேன். நீ என் பெயரை சொல்லும் போது என் சக்தி உன் குரலில் வெளிப்படுகிறது. இதை நினைவில் கொள் தங்கமே, ஒவ்வொரு சிறிய செயலும் ஒரு தெய்வீக ஆற்றலின் கதவாகும். நீ உன் கையை உன் இதயத்தில் வைத்து சொல்லு, இன்று நான் நல்ல வார்த்தை பேசுவேன், நல்ல எண்ணம் நினைப்பேன், நல்ல செயல் செய்வேன். இது ஒரு பிரார்த்தனை அல்ல, இது ஒரு வாக்குறுதி. நீ இப்படி சொல்லும் போதே வராகி அம்மன் உன் உள்மனத்தில் ஒளி பாய்ச்சுவாள். அவள் உன் வழியிலிருந்து தடைகளை அகற்றுவாள். என் பிள்ளையே, சில நேரங்களில் வாழ்க்கை கடினமாக இருக்கும். சில நாட்களில் மனம் தளரலாம். ஆனால் அந்த காலையில் கூட இந்த பழக்கம் உன்னை காப்பாற்றும். ஒரு நன்றி அம்மனே என்ற வார்த்தை உன் துன்பத்தை அரைத்துவிடும். நன்றி சொல்லும் மனம் எப்போதும் பாதுகாப்பில் இருக்கும், ஏனெனில் அது அம்மனின் கரத்தில் தங்கியிருக்கும். இந்த பழக்கத்தை நீ உன் குடும்பத்துடன் சேர்ந்து செய்யலாம். குடும்பம் முழுதும் காலை எழுந்தவுடன் அம்மனுக்கு நன்றி சொல்லட்டும். ஒரு தீபம் ஏற்றட்டும். ஒரு முறை அவளது பெயரை சொல்லட்டும். வீட்டில் அமைதி தானாக உருவாகும். சண்டைகள் தணியும், கோபம் மறையும், அன்பு பெருகும். வராகி அம்மன் வீட்டில் தங்கத் தொடங்குவாள். நீ நினைத்து பாரு, காலை நேரம் ஒரு தெய்வீக நேரம். அந்த நேரத்தில் உலகமே அமைதியாக இருக்கும். பறவைகள் பாடும், காற்று மென்மையாக வீசும், சூரியன் ஒளியை பரப்பும். அந்த நேரத்தில் நீ அம்மனுடன் பேசினால் அவள் நிச்சயம் கேட்பாள். ஏனெனில் அந்த நேரம் அவளது நேரம், புனித பிரபாத வேளா. அந்த நேரத்தில் நீ மனதை சுத்தமாக வைத்துக்கொள். செல்போன், எண்ணம், கவலை எல்லாவற்றையும் ஓரமிட்டு அம்மனிடம் நன்றி சொல்லு. உன் உயிர், உன் குடும்பம், உன் வேலை, உன் கனவுகள் இவையெல்லாம் அவளது பரிசு.
அதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை ஒரு பிரார்த்தனையாக மாறிவிடும். என் பிள்ளையே, இந்த ஒரு பழக்கம் உனக்கு தரும் பலன்கள் அளவிட முடியாதவை. உன் உடல் ஆரோக்கியமாகும், மனம் அமைதியாகும், உன் சிந்தனை தெளிவாகும். நீ எதை செய்ய நினைத்தாலும் அதற்கான வழி தானாக திறக்கும். ஏனெனில் வராகி அம்மன் உன் முன்னே சென்று தடைகளை நீக்குவாள். சில நாட்களில் நீ எதையோ நினைத்து மனம் வருந்தலாம். அந்த நேரத்தில் உன் காலை பழக்கத்தை நினைவுபடுத்து. கண்ணை மூடி சொல்லு, அம்மனே, நான் நன்றி சொல்ல மறந்துவிட்டேன், இப்போது சொல்லுகிறேன், உன் அருளால் மீண்டும் ஒளிதா. நீ சொல்லும் அந்த ஒரு வார்த்தைக்காகவே அவள் உன்னை மீண்டும் எழுப்புவாள். நீ ஒவ்வொரு நாளும் இப்படி வாழ்ந்தால் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் தோன்றும். நீ நினைக்காத வாய்ப்புகள் வரும், நீ எதிர்பாராத மகிழ்ச்சிகள் உன்னை காண வரும். ஏனெனில் நீ உன் அன்றாட வாழ்க்கையையே பிரார்த்தனையாக மாற்றிவிட்டாய். வராகி அம்மன் உனக்கு ஒரு செய்தி சொல்லுகிறாள், பிள்ளையே, நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ தினமும் என்னை நினைக்கும் போது நான் உன் இதயத்தில் மலர்கிறேன். உன் நன்றி எனக்கு பூஜையாகும். உன் புன்னகை எனக்கு தீபமாகும். உன் நல்ல எண்ணம் எனக்கு ஹோமமாகும். அவளது இந்த வார்த்தையை மனதில் வைத்திரு தங்கமே. நீ ஒவ்வொரு நாளும் இந்த பழக்கத்தை கடைபிடிக்கும்போது உன் வாழ்வு அவளது கரங்களால் எழுதப்படும். சவால்கள் வந்தாலும் அவளது அருள் உன்னை பாதுகாப்பாக வைத்திருக்கும். அதனால் நாளை முதல் காலை எழுந்தவுடன் உன் முதல் வார்த்தை நன்றி அம்மனே ஆகட்டும். உன் முதல் செயல் தீபம் ஏற்றுவது ஆகட்டும். உன் முதல் சிந்தனை அமைதி ஆகட்டும். அதுவே வராகி அம்மனின் அருளை உன்னுள் அழைக்கும் புனித வழி. அம்மன் சொல்வாள், பிள்ளையே, நீ காலை நேரத்தை புனிதமாக்கினால் நான் உன் நாள் முழுவதையும் ஆசீர்வதிக்கிறேன். அந்த அருள் வார்த்தை உன் வாழ்க்கையின் ஒளியாகட்டும். என் தங்க பிள்ளையே, நீ தினமும் காலையில் எழும் போது ஒரு நொடியாவது அமைதியாக அமர்ந்து உன் இதயத்தின் துடிப்பை கேள். அந்த துடிப்பே அம்மனின் குரல். அவள் ஒவ்வொரு நாளும் உனக்குள் சொல்லிக் கொண்டிருப்பாள், இன்று ஒரு புதிய ஆரம்பம். நேற்று நடந்ததை விடு, இன்று என் அருளால் உனக்கு புதிய பக்கம் திறக்கப் போகிறது. இந்த எண்ணத்தை மனதில் வைத்துக்கொள் தங்கமே, ஏனெனில் காலை நேரம் தெய்வீக ஆற்றலால் நிறைந்த நேரம். அதில் நீ சிறிது நேரம் கூட அமைதியாக அமர்ந்தால் உன் முழு நாளும் அதிசயமாக மாறிவிடும். நீ எழுந்தவுடன் உன் மூச்சை மெதுவாக கவனித்துக்கொள். உள்மூச்சை இழுக்கும் போது மனதில் சொல்லு, அம்மனே, உன் ஆற்றலை எனக்குள் இழுக்கிறேன். மூச்சை வெளிவிடும் போது சொல்லு, அம்மனே, என் மனத்தில் இருக்கும் அனைத்து பதட்டங்களையும் நீக்குகிறேன். இந்த ஒரு எளிய மூச்சுப்பயிற்சி உன் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சமநிலையில் வைத்திருக்கும். இதை செய்யும் போதே அம்மன் உன் சிந்தனைகளின் நடுவே வந்து அமருவாள். பின்னர், என் பிள்ளையே, ஒரு கண்ணாடி நீர் எடுத்து அதில் உன் வலது கையை வைத்து சிறிது நேரம் பிரார்த்தனை செய். மனதில் சொல்லு, அம்மனே, இந்த நீரை உன் ஆற்றலால் நிரப்பி எனக்கு அளி.
பின்னர் அந்த நீரை மெதுவாக குடி. அது உனக்கு புனித சக்தி அளிக்கும். இந்த எளிய வழி ஒரு மந்திரம் போல உன் உடலுக்கு நம்பிக்கையையும் ஒளியையும் கொடுக்கும். வராகி அம்மனின் அருள் எப்போதும் உண்மையான நம்பிக்கையில்தான் வருகிறது. நீ என்ன செய்கிறாய் என்பதை காட்டிலும் அதை எவ்வளவு நம்பிக்கையோடு செய்கிறாய் என்பதே முக்கியம். நீ, அம்மனே, என் ஒவ்வொரு மூச்சிலும் நீ இருக்கிறாய் என்று உண்மையோடு சொன்னால் அவள் உன் உடலின் ஒவ்வொரு அணுவிலும் கலந்து விடுவாள். அவளது ஆற்றலை நீ தினமும் அனுபவிக்க முடியும். அதற்காக நீ சிறிது நேரம் உன் வீட்டில் அல்லது உன் மனதில் ஒரு இடத்தை புனிதமாக மாற்றிக்கொள். அந்த இடத்தில் ஒரு தீபம் ஏற்றியிரு, ஒரு மலர் வயிறு, ஒரு சிறிய மணி அடிக்கலாம். அவளது திருநாமத்தை மெதுவாக சொல்லு, ஓம் வராகியை நமஹ. இந்த ஒரு மந்திரம் உன் சுற்றத்தை சுத்தப்படுத்தும். அவளது ஆற்றல் உன் சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வட்டம் போல நிலைத்து நிற்கும்.